ஷண்முகம் ஷட்குணம் தெய்வம் குமாரம் குலபூஷணம் தேவசேனாபதிம் வந்தே சர்வகாட்யாதயே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. தினந்தோறும் நம்ம பல்வேறு நிகழ்ச்சிகள் பார்க்குறதுல ராசி பலன் பிரமாதமாக ஒரு நாளைக்கு எனக்கு பலன் ஆகுது சார் அப்படின்னு நிறைய பேர் நான் வெளியில் போகும்பொழுது அவங்க பார்க்கும்பொழுது சொல்லக்கூடியவங்க. அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துட்டு சார் நீங்கள் சொன்ன விஷயந்தான் எனக்கு லைஃப்பில் அப்படியே நடந்தது. டைரக்ட் அப்பாயின்மெண்ட், அதேமாதிரி ஃபோன் அப்பாயின்மெண்ட், மேக்ஸிமம் ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் நம்ம மாற்றின்னு இருக்கோம். ஸோ ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் நிறைய பேர் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய காசி யாத்திரை நோட் பண்ணிக்கோங்க. இந்த காசி யாத்திரைக்கு புக் பண்ணுறோம் தினந்தோறும் நிகழ்ச்சியில் சொல்கிறாங்காட்டி நிறைய பேர் இதை புக் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மேட்ரிமோனி சம்மந்தமாக பேக் அண்ட் ஒர்க் வந்து பர்ஃபெக்டாக நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் இலவச பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கக்கூடிய அற்புதமான மேட்ரிமோனி வந்து உருவாகின்னு இருக்கு. சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நாளுக்கு உண்டான சிறப்பு பஞ்சாங்க குறிப்புகளில் இதோ. 3-2-2025 தை மாதம் 21ஆம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி அதிகாலை 4:07 வரை, பின்பு இன்று முழுவதும் ரேவதி. இன்றைய திதி பஞ்சமி காலை 10:12 வரை, பின்பு சஷ்டி. சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம் அதிகாலை 4:07 வரை, இன்று முழுவதும் பூர நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலம். யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்னைக்கு அறிஞர் அண்ணாவுடைய நினைவு தினம். இன்றைய தினம் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். தை மாதம் 21ஆம் திருநாள். இன்னைக்கு சஷ்டி திதி இருக்கு. சுப முகூர்த்த நன்னாள். இந்த சுப முகூர்த்த நன்னாள் ரொம்ப விசேஷமான நாள். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய நல்ல நாட்கள்லாம் ஒவ்வொரு விசேஷங்களும் சிறப்பாக கிரகப்பிரவேசம், கல்யாணம், சீமந்தம், நிச்சயதார்த்தம் போன்ற பல்வேறு விஷயங்களை நிறைய பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ரேவதி நட்சத்திரம் ரொம்ப விசேஷமான நட்சத்திரம், சாதகமான நட்சத்திரம். இன்னைக்கு உண்டான பலன்கள் நம்ம பார்க்க போறோம். ராசி பலன்: மேஷ, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். 12 ராசிக்கு உண்டான பலன். அதுக்கப்புறம் ஆன்மீக தகவல் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுறீங்க, யூடியூப்பை ஃபாலோ பண்ணுறீங்க, இந்த நிகழ்ச்சி அப்படியே ஷேர் பண்ணுறீங்க. அதுக்கு நிறைய பேருக்கு நன்றிகள். சரி, இன்றைய தினத்தில் ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். இதோ மேஷ ராசி நண்பர்களுக்கு சில காரியங்கள் நீங்கள் நினைச்சாப்பிலேயே நடந்துடும், அது உங்களுக்கு வெற்றி கொடுத்துரும். பல பேர் பாராட்டுவா, பெருமை செலுத்துவா. சின்ன சின்ன விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு வெயிட்டை தூக்குறோம், நம்ம பண்ணுற வேலை தான், ரெகுலராக பண்ணுற வேலை தான், அதில் கவனமாக பண்ணணும். பெரியவங்க சொல்லுவாங்க, எப்போவுமே நம்மளுடைய எண்ணத்தை இங்கே வச்சுன்னு பண்ணணும், எங்கேயோ இருக்கப்படாது அப்படின்னு ஒரு திட்டு திட்டுவா. அந்த திட்டும் போதே டக்குன்னு நம்மளுடைய மைண்டு வந்து இங்கே வந்துடும். ஸோ கவனத்தை இங்கே செலுத்தணும். சில பேர் இந்த காய்கள் நறுக்கும் பொழுது, சில பேர் இந்த வெயிட்டு தூக்கும் பொழுது, சில பேர் அடுப்படியில் வேலை செஞ்சும் பொழுது, சில பேர் இந்த வெல்டிங் பண்ணும் பொழுது, சில பேர் பார்த்துட்டிங்கன்னா கட்டட வேலை செய்யும் பொழுது, அந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கு அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். மருத்துவரை சந்திக்கிறது, இன்றைக்கி உடம்பு ஆரோக்கியத்தை பற்றி செக் பண்ணி இது போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து கேர் பண்ணுவீங்க. நல்லபடியாக எல்லாம் சரியாயிரும், கவலைப்பட வேண்டாம். மேஷராசி நண்பர்கள் நிறைய நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். ஒரு பாசிட்டிவான ஒரு தாட் வந்து மனசில் வரும். அப்பா இதெல்லாம் எல்லாமே சக்ஸஸ் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான பிரயாணம் மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான தினம். மேஷ ராசி நண்பர்களுக்கு விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தேவையான எலக்ட்ரானிக் சம்பந்தமான பொருட்கள் வாங்கிப்பீங்க. திரும்பி தேடி பார்த்தா அட்ட இது இங்கேயே இருக்கே, நம்ம வேற ரெண்டாவது பொருள் வேற வாங்கிட்டோம், என்ன பண்றது அப்படின்னு யோசிப்பீங்க. இன்றைய தினம் மேஷராசி நண்பர்களே, இன்னைக்கு உண்டான தெய்வீக வழிபாடு, பெருமாள் வழிபாடு, சிவ வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு லாபம் லாபம் லாபம், நல்ல விஷயம் நடக்கும். ரொம்ப வயசானவங்க கவனமா இருக்கும். மற்றபடி இன்றைய தினத்துல எல்லாமே நடக்கும். சிலது நடக்கலை சார், சண்டை நடந்தது சார், இது லாபமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நல்லது திருஷ்டி போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு வகையில் திருஷ்டி, அவள் அவங்கள சொன்னா பத்தல, அதில் நிறைய விஷயம் சொல்லியிருப்பா, எல்லாம் திருஷ்டி போயிடுது. உங்களை பற்றி சொன்ன விஷயங்கள்லாம் சில நேரம் சுட்டி காமிச்சிருப்பா. எஸ், சுட்டி காமிச்சிருப்பா. இதை பண்ணுற நீங்கள் கோவப்பட்டுட்டே இருக்கல், என்ன எப்படி அப்படின்னு கேட்டிருப்பா. நிச்சயமாக நீங்கள் கோவப்பட்டிருப்பீங்க, அதனால சுட்டி காமிச்சிருப்பா. ஸோ இன்றைய தினத்தில் எல்லாமே உங்களுக்கு லாபம்தான், நன்மைதான். திருமண விஷயங்கள் சாதகமாக நடக்கும். திருமண விஷயங்கள் சாதகமாக நடக்கும். சார் இன்னைக்கு எனக்கு நான் தான் எனக்கு பார்த்துட்டு இருக்கேன், தானாக வருமா? முயற்சி பண்ணணும், அப்போ தான் வரும். முயற்சி பண்ணாதானே காரியம் நடக்கும் இல்லையா? அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு முயற்சி பண்ணுறது இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். தொழில் முயற்சி, இது நடக்கவே இல்லைன்னு வருத்தப்பட்டு இருந்தவாளுக்கு முயற்சி பண்ணால் காரியம் நடக்கும். சொந்த பந்தம் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்வேன். அது ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். இன்னைக்கு ஏதேனும் ஒரு சின்ன மனசங்கடம், அதை ஃபுல்லாக நாள் ஃபுல்லாக அந்த வைப்ரேஷனை வச்சுட்டு இருப்பார். ஒரு பாசிட்டிவான விஷயம் நாள் ஃபுல்லாக அந்த வைப்ரேஷனை வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக உங்களுக்கு அமையும், மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். அதை பற்றி இன்றைய தினத்தில் அப்படியே பேசிகிட்டே இருக்க வேண்டியதான், நல்ல பலன்கள் கொடுக்கும். ரிஷப ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சினிமா சம்பந்தமான துறைகள் இருக்கிறவங்க, புது வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு அருமையாக இருந்திருக்கும். வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு சாதகம், தொழில் பண்ணுறவங்களுக்கு சாதகம். எல்லா காரியம் வெற்றி தான். இனி என்ன பிரச்சனை இருந்த விஷயம் முடிஞ்சிடும். அதனால் தைரியமாக இருக்கலாம். இன்றைய தினத்தில் ரிஷப ராசி நண்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, வரம் தரும் அற்புத வழிபாடு. மிதுன ராசி நேயர்களுக்கு மிதுனத்துக்கு இன்றைய தினத்துல தொழில் சம்பந்தமான யோசனைகள் மனசுல, இடம், பொருள், வீடு, மனை, இடம், அதை பற்றி தான் கான்சன்ட்ரேட் இருக்கும். என்ன பண்றது, என்ன பண்றது, என்ன இது என்ன பண்றது, இது என்ன, இந்த கணக்கு வழக்கு என்ன பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள், கணக்கு, பேங்க் அக்கௌண்ட், அதே மாதிரி வேலை, இவங்களை ஃபாலோ பண்றது, இவங்களை இந்த விஷயத்திலேயே முழுசா கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். கார் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, பைக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். டைல் சம்பந்தமா, கிரானைட் சம்பந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒருத்தர்கிட்ட தெரியலன்னு இன்னொருத்தர்கிட்ட தெரிஞ்சு, ஓ அப்படியா, ஓ சரி சரி அப்படின்னு கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய தினம். மிதுன ராசி நேயர்களே, இன்றைய தினத்தில் உங்களுக்கு சாதகம் உண்டு, வரம் உண்டு. இன்றைய தினத்தில் அம்பாள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும். கடகராசி அன்பர்களுக்கு, கடகத்துக்கு இன்றைய தினத்துல நல்ல பலன்கள் உண்டு. அப்பாப்பா 4-5 நாளாக நான் பட்டாவது எனக்கு தானே தெரியும், பட்டேன் கஷ்டம், அம்மா பயந்துட்டே இருந்தேன். இப்போ பரவாயில்ல sir, I'm okay, all right. எல்லாமே தாங்கிக்கிறதுக்கு ஒரு இதயம் வரும் இல்லையா, அது அப்படிதான். அப்போ உள்ள கொஞ்சம் ஒரு 75% கொஞ்சம் ரணம் இருக்கும், 25% ஒரு இது இருக்கும் பாருங்க, ஒரு மன தைரியம். அந்த தைரியம் தான் சார் உங்களை அப்படியே நடத்தும். பார்ப்போம், இன்னும் போராடுவோம், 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 போராடிண்டே இருப்போம், ஜெயிப்போம். எங்கே ஜெயிக்காமல்லாம் போக மாட்டோம். இதுக்கு ஒரு கண்டிப்பாக இது ஆரம்பித்தவனுக்கு முடிக்க தெரியாதா? ஆரம்பித்து விட்டவரே இறைவன் தான், அவருக்கு தெரியுமே எல்லாமே, எல்லாத்துக்குமே ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ஸ், அந்த வாக்கியங்கள் பூரா உங்களுக்கு பெரும் பலன்களை கொடுக்கும். நிறைய ஆன்மீக சம்பந்தமான புஸ்தகம், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ், மோட்டிவேஷனான சப்ஜெக்ட்லாம் எடுத்து படிப்பில் அது உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள். இந்த ஒரு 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 வருஷம் 2 வருஷத்தில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு இருப்பீங்க பார்த்தீங்க. அந்த கற்றதை எடுத்து அது அனுபவமாக மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது அது ஒரு பெரிய பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. சில முக்கியமான நபர்கள் உங்களை சந்திப்பாங்க, அவங்க கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு பெரும் பெனிஃபிட்ஸாக அமையும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டேன்னா முருகப்பெருமான் வழிபாடு, அதுவும் மலை கோயிலில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் உங்களுக்கு.
சிம்மராசி நண்பர்களே, சிம்மத்துக்கு இன்றைய தினத்துல கவனம் தேவை. சின்ன சின்ன விஷயங்களை மற்றவாட்ட சொல்லப்படாது அப்படின்னு சொல்ல விஷயத்தை டபடபான்னு சொல்லிவிடுவேன். யார்ட்டையும் சொல்ல, உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன். அதாவது இதாவது அப்படின்னு சொல்லிடுவேன். அதை அப்படியே போய் இன்னொருத்தர்ட்ட சொல்லுவா. எங்கிட்ட மட்டும் ரகசியமாக சொன்னார், அது தெரியுமா, அதுதான் நான் வேற யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், உங்ககிட்ட மட்டும் சொல்லிட்டேன். சரி, எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு அவங்க போவாங்க. இப்படியே 10 பேர்கிட்ட சொல்லி கடைசியில் உங்ககிட்டயே சப்ஜெக்ட் வந்துடும். இது நான் இல்லை சொன்ன இந்த சப்ஜெக்டை, கடைசியில் உங்ககிட்டயே அது வரும். அதனால் கவனம் என்பது கூட இருக்கிறவங்க, அதே சமயத்தில் வேலை செய்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பெனிஃபிட்ஸ் ஆயிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் அப்படியே இருந்துட்டு இருப்பீங்க, அவள் பெனிஃபிட் ஆகிட்டு போயிடுவா உங்கள் பேரை வச்சு. அதனால் பேர்களை பயன்படுத்துறதுல கவனம் தேவை இன்றைய தினத்தில். சில பேருக்கு சின்ன விஷயம் நடந்துடுச்சுன்னா அதைவே பெருசாக நினச்சிட்டு இருப்பா. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்மராசி அன்பர்கள், பண விவகாரம், உங்கள் பேரை மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடிய விவகாரங்களில் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் ஏதேனும் காசிப்ஸ் இருந்ததுன்னா அதை பெருசாக ரசிச்சுக்காதீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மன நிம்மதி கிடைக்கும். இன்றைய தினம் சிம்மராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகர் பெருமான் வழிபாடு. எல்லாத்தையும் தவிடுபடியாக்கிடுவார். அதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்புகள். கன்னிராசி நண்பர்களே, கன்னிராசிக்கு நன்னா இருக்கு. ஒரு விஷயம் சேர்ந்து சேர்ந்து ஒரு காரியத்தை பண்றதுக்கு சூப்பராக இருக்கு. பார்ட்னர்ஷிப் போட்டுன்னு இதாக பண்ணுங்க. உங்களுக்கு தெரியாத விஷயம் அவளுக்கு தெரியும். ஒரு மெசேஜ்னா ஒரு சின்ன ஷார்ட்ஸில் ரீல்ஸில் வந்து பார்த்தேன். ஒருத்தர் வந்து கேட்பார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. ஓ அப்படியா? இன்னொருத்தர்கிட்ட கேட்பார், நீங்கள் என்ன பண்ணுற? நான் வந்து நல்லா டிராயிங் வரைவேன் அப்படின்னு. ஸோ நம்ம சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணுவோமா அப்படின்னார். எஸ் we can do, நம்ம வந்து அதை பகிர்ந்துப்போமே அப்படின்னார். எஸ் கண்டிப்பாக பகிர்ந்துப்போம். ரியல் எஸ்டேட் பண்ணுற வேற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சப்போர்ட் பண்ணுவார். அதை அழகாக ஒரு இதாக வரைஞ்சி ஒரு அழகாக அதை மக்களுக்கு தெரிவிப்பாங்க. சைன் போர்டாக வரைஞ்சி தெரிவிப்பாங்க. பிஸ்னஸ் வரும், 3 பேர் பகிர்ந்து எடுத்துப்பாங்க. அதன் மூலமாக அடுத்தடுத்த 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 நிலைக்கு வந்து இவர்கள் 3 பேரும் போவார்கள். ஒருத்தர் மட்டும் நடுவில் உள்ள வருவார், 3 பேரையும் குழப்பி விட்டுருவார். குழப்பி விட்டு 3 பேர்கிட்டையும் பெனிஃபிட்ஸ் அனுபவிச்சுப்பார். இது பாருங்க, நான் சொன்ன விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு தொழிலில் நடந்த மாதிரியே இருக்கும். ஸோ 2 பேர் சேர்ந்து ஒரு காரியத்தை பண்ணும்போது நடுவில் ஒருத்தர் வருவார். அவர் வந்து 2 பேர்த்தையும் பிரிச்சு விட்டு இவங்க 2 பேர்த்தையும் பெனிஃபிட் அனுப்பிச்சுட்டு வேற ஒருத்தர் தேடுவார். ஸோ இதில் ரொம்ப கவனம் என்பது தேவை இந்த கேமில். இதை வந்து நான் வந்து பார்த்தேன். இந்த மாதிரி உங்கள் தொழிலில் ரொம்ப மூன்றாவது மனிதர் ஒரு நபரை நுழைக்கும் பொழுது அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கிறது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான தினம். திருமண காரியங்கள் கைகூடி வரும். நல்லோர்களது நட்பு, தேர்ந்தெடுத்த நட்பு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல ஆஞ்சநேயர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகம்.
துளாராசி அன்பர்களே, துளாராசிக்கு நல்லது நடக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் பாசிட்டிவாக வெற்றியாக வரும். அதாவது யாராவது ஒரு விஷயத்தை உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டாங்கன்னா அதை பற்றியே யோசிச்சுன்னு இருக்கக்கூடாது. நல்லதாக இருந்தால் வச்சுக்கலாம், கெட்டதாக இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிடணும். நல்ல விஷயங்களை மனதில் கொண்டு வாங்க. அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கோங்க. தங்க தம்பி யாருக்கா முடியலன்னு சொன்னால், முடியலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு திருப்பி கேட்காதீங்க. It hurts them. அவங்க முடியலைன்னா கூட மாட இருந்து கவனிச்சுட்டேன்னா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரியான, ஏன்னா அந்த ஏஜ் எட்டும் போது நமக்கு தெரியும், அந்த அந்த உபாதை இருக்கும்போது நமக்கு தெரியும். அதனால் யாராருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்துச்சுன்னா கூட மாட இருந்து ஹெல்ப் பண்ணிக்கோங்க. நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உதவிகள் நிறையா செய்யுங்க. வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் சேஞ்ச் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது உணவு எடுத்துக்க, யாராவது உங்ககிட்ட கேட்டாங்கன்னா உடனே ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த ஹெல்ப்பிங் இது உங்களுக்கு நிறையா இருக்குது. அது இடையில விட்டுருந்தீங்கன்னா திருப்பி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெகுலராக கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா திருப்பி ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதெல்லாம் உங்களுக்கு நல்ல காலகணக்கில் உதவியாக இருந்த குணாதிசயங்களை திருப்பி எடுத்து செயல்படுத்தி பாருங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காலேஜ் சம்பந்தமான விஷயங்கள், வேலை வாய்ப்பு, அதே மாதிரி தொழில் சம்பந்தமாக எதிர்பார்ப்பு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. கால் சம்பந்தமான உபாதை, இடுப்பு சம்பந்தமான உபாதை, கழுத்து சம்பந்தமான உபாதை இல்லை, கவனம் தேவை. துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல வணங்கக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு, மணிகண்ட சாஸ்தா வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. விருச்சிகராசி நேயர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சில தடங்கள் வரும், சில முன்னேற்றங்கள், தடங்கள் முன்னேற்றம். ஃபோனில் பேசும்போது கவனம் தேவை. சில பேர் ஃபோனில் பேசிட்டே இருப்பார். ஆ ஆ ஆ ஆமாம், ஓ சரி சரி சரி, ஏத்தாப்பில் ஒருத்தர் இருப்பார், அப்படியே கவனம். அந்த மாதிரி அவங்க பசிக்குதுன்னு வந்திருப்பா, கவனிச்சுக்க மாட்டோம். இல்லை ஃபோன் பேசிட்டே பண்ணுவோம், இல்லை ஃபோனில் கவனம் செலுத்துவோம், பேசிகிட்டே இருக்க ஃபோனை பார்த்துட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் இன்றைக்கி ரொம்ப கவனம் என்பது தேவை. லேப்டாப் எடுத்து வச்சுட்டு இருப்போம். ஃபோனில் எங்கேயாவது நம்ம ட்ரெயினில் போகும்போது சத்தம் போட்டு பேசுவோம். இப்போ இடையில எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. பக்கத்தில் ஒருத்தர் வந்து இருந்தா பயங்கர சத்தம் போட்டு ஃபோனில் பேசினேன். அப்படியே பக்கத்துக்கு அப்படிங்கிற இன்னொருத்தர் அப்படிங்கிற. ஏன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில், ஏன்னா எனக்கு ஒரு ஸ்விஸ்ஸிலேருந்து ஜெர்மனுக்கு வந்து ட்ரெயினில் போயின்னு இருக்கேன். அந்த ஃபஸ்ட் கிளாஸில் ட்ரெயினில் போயின்னு இருக்கும்போது ஃபோன் பேசும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வெளியில் போய் பேசுங்க, it's not a place to talk அப்படின்னாங்க. உடனே இத்தனைக்கு மெதுவாக பேசினது, அப்புறம் வெளியில் போய் நின்று பேசிட்டு திருப்பி வர. ஒவ்வொருத்தருக்கு கால் வரும்பொழுது ஒன்று ரொம்ப சத்தம் இல்லாமல் பேசுகிறாங்க, அப்படி இல்லை அப்படின்னா வெளியில் போய் பேசுகிறாங்க. இது நிறைய விஷயம் நம்ம லைஃப்பில் கற்றுக்கொள்ள வேண்டியது. இதை மட்டும் நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்பொழுதோ மற்றவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யறதை தவிர்த்துக்கிறது நல்லது. விருச்சிகராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் ஒன்று உங்கள் மூலமாக இல்லை மற்றவர்கள் மூலமாக அந்த இரிட்டேஷன் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதை தாண்டி தான் வரணும். இன்றைய தினத்தில் மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். இடம், பொருள், வீடு, மனை, வாகனம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய அற்புதமான தினம். அந்த பட்ஜெட் போட்டு கரெக்டாக அதை எடுத்து செயல்படுத்துவீங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துட்டுருக்கும். சில பேர் இந்த மறந்துடுவா, கரண்ட் பில், ஆஹா கரண்ட் பில் கட்டுறதுக்கு மறந்துட்டு, சச்சோ, இதை கட்டுறதுக்கு இது ஞாபகம் வச்சுட்டே இருந்தாங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன், மறந்துட்டேன் சார். அதுதான் இந்த மறதி மட்டும் அப்பப்போ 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 வந்து வந்து போகக்கூடிய தினமாக இந்த தினம் உண்டு. அதே சமயத்தில் மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஹெல்ப் கிடைக்கும். நிச்சயம் நல்ல காரியங்கள்லாம் கூடி வரும். ரொம்ப வயசானவர்கள் கவனம் என்பது தேவை. ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, தோட்ட விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதேமாதிரி மலைக்கோயிலில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கோம், அஸ்ட்ராலஜராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆன்மீக சம்பந்தமான சேவைகள் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கோரி வரும். கோயிலுக்கு முன்னாடி கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். நிறையா துணி கார்மெண்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். வண்டி வாகன ஓட்டுநராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பெனிஃபிட்ஸாக இருந்துட்டு இருக்கும். மிகப்பெரிய நிறுவனத்தில் தலைவராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டயர் சம்பந்தமான பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. இன்றைய தினத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு அமோகமான பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு மகரத்துக்கு இன்றைய தினத்துல சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், இப்படி பிரயாணங்கள் இருந்து கொண்டு இருக்கும். சாதகமாக இருக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக பக்கா பெனிஃபிட்ஸ் ஆகும். கடனுக்காக கடன் வாங்குறது, மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுல கவனம் தேவை. பூர்வீக சொத்து லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, வாங்க வேண்டியிருக்கு போன்ற விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மனதில் இருந்த வருத்தங்கள் தீரும். அப்பப்போ ரெகுலராக அந்த ஏஜ் சந்திக்கக்கூடிய, அந்த ஏஜில் சந்திக்கக்கூடிய உபாதைகள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு பயப்பட வேண்டியதில்லை. உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது நற்பலன்களை கொடுக்கும். ஒரு விஷயத்தை எடுத்து முடிச்சிருவீங்க. பாராட்டு கிடைக்கிறதோ இல்லையோ உங்கள் கடமையை செய்வீங்க. அதன் மூலமாக திருப்தி அடையக்கூடிய அற்புதமான நாள். சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு, அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய பொறுப்புகள் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு வணங்கக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, மூகாம்பிகை வழிபாடு மிகப்பெரிய வரத்தை தரும் அற்புத வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு பணவரவுகள் கூடி வரும். மற்றவர்களுடைய உதவி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற நல்ல விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். சில தடங்கள் வந்து அதுக்கப்புறம் ரெக்டிஃபை ஆகும். மற்றவாட்ட பேசுறதுல கவனம் தேவை. பப்ளிக் ஸ்பீக்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து செயல்படுத்த வேண்டும். அதேமாதிரி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், காலேஜ் வச்சுட்டு இருக்கிறவங்க, தொழில் ஸ்தாபனங்கள் நடத்தின்னு இருக்கிறவங்க, ஹெச்ஓடியாக இருந்துருக்க, ப்ரொஃபஸராக இருந்துட்டு இருக்கிறவங்க, டீச்சராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆன்லைன் கிளாஸஸ்லாம் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்தை கவனமாக எடுத்து ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். சில பேர் மறதியாக சில விஷயத்தை தப்பாக பண்ணுவோம், அதுலேயும் கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடும் காளி அம்பாள் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் இன்றைய தினம்.
மீனராசி நேயர்களுக்கு, மீனராசிக்கு இன்னைக்கு நல்ல நாள். சில பேருக்கு நிறைய ஐடியாஸ் எல்லாம் கிடைக்கும். பாப்பா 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 என்னென்ன ஐடியாஸ், பட்ட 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 இந்த ஐடியாஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே டம்மாக இருக்கு. சில பேர் யாராவது ஒன்று விஷயத்தை சொன்னால் உடனே கோவம் வரும், மனசில் வச்சுட்டு இருப்பா, வெளியில சொல்ல மாட்டா. அப்படியே லைட்டாக நம்மளை அவமானப்படுத்திட்டாலோ அப்படிங்கிற எண்ணம்லாம் இன்றைய தினத்தில் தோணும். பாரேன், 4 பேருக்கு முன்னாடி கிண்டல் அடிச்சுட்டா பாரேன், சரி வேண்டாம் விடு, நம்ம எதுக்கு பேசிட்டு அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருந்துட்டு இருப்பீங்க. சிலது வெளியில சொல்ல மாட்டேன், சிலதை மனசில் வச்சுப்பேன், மனசுக்குள்ளேயே புன்முறுவலாக சிரிச்சுப்பேன். அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு. அந்த மாதிரி இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக ஜாதகத்தை பொறுத்து இன்றைய தினத்தில் அமையும். சில பேருக்கு அற்புதமான ஐடியாஸ் எல்லாம் தோணும், அது மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ் ஆகும். நிறையா முயற்சிகள் மிகப்பெரிய பலன், விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. மீனராசி நேயர்கள் வேலைவாய்ப்பு, புதிய தொழில் லாபத்தை கொடுக்கும். கஷ்டம்னு நினைச்சல்னா இறைவன் ஏதோ ஒரு வகையில காப்பாத்திடுவார். பா காப்பாத்திட்டே ஆண்டவா அப்படின்னு சந்தோஷப்படுவீங்க. மீனராசி நண்பர்களே, செய்த புண்ணியம் செய்த நல்ல விஷயம் என்றும் உதவி செய்யும். இன்றைய தினத்துல வணங்கக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, துணை நிற்கும் அற்புதமான வழிபாடு. இன்னைக்கு ஆன்மீக தகவலில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காரியத்தை வெற்றி அடையிறதுக்கு நிறைய முறைகள் அப்படிங்கிறது இருந்துட்டுருக்கு. அந்த காலத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், சுவாமிகிட்ட எழுதி சுவாமியினுடைய பாதத்தில் வச்சுருவாங்க. இது ஒரு பழக்கங்கள் வந்து அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. இடையில ஒரு சின்ன ஒரு இதை பார்க்கும் பொழுது மைக்கேல் ஜாக்சன் அவர் வந்து ஆல்பம் ரொம்ப கம்மியாக போட்டிருக்காரு, பட் வேர்ல்டு வைடு ஹிட்டு கொடுத்துருக்காரு. எந்த நாட்டுக்கு போனால் அந்த நாட்டினுடைய பிரதமரே வந்து அவரை உணவுக்கு கூப்பிடுறது, அந்த மாதிரி அவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஜெயிச்சிருக்கார். லைஃப்பில் வந்து ஒரு விஷயத்தை வந்து நாம் எழுதி நம்ம வந்து சுவாமிகிட்ட வச்சிட்டோம்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆயிரும்னு. இது இப்போ இல்லை, நம்ம இப்போ வந்து நம்ம பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். பட்டு நம்மளுடைய அந்த காலத்திலே இதை பண்ணியிருக்காங்க. அந்த காலத்திலே தகுடில் எழுதுவாங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இதில் எழுதுவாங்க, யந்திரங்கள் எழுதுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய பிரார்த்தனைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு அழகாக ஒரு முருகப்பெருமானுடைய அந்த நட்சத்திரம் மாதிரி ஒரு பேப்பரில் ஒரு நட்சத்திரம் மாதிரி வந்து உள்ள நடுவில் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ், அதே மாதிரி அந்த நட்சத்திர முக்கோணம் இருக்குல்ல, ஒவ்வொரு இடத்துலையும் அதை வந்து நீங்கள் எழுதுவீங்க. நீங்கள் என்ன வரப்போகிறீங்க, என்ன உங்கள் பிரச்சனைகளை எழுதாதீங்க, அதை அப்படியே பாசிட்டிவாக எழுதுங்க. உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், நான் வந்து வண்டி, மிகப்பெரிய வண்டி வந்து கண்டிப்பாக வாங்குவேன், நிச்சயம் வாங்குவேன். இல்லை கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே மிகப்பெரிய ஒற்றுமை வரும். இந்த மாதிரி அழகாக அந்த நட்சத்திரத்தினுடைய அந்த முக்கோணங்களில் எழுதி நடுவுலையும் எழுதி சந்தன குங்குமம் வச்சு சுவாமியினுடைய பாதத்தில் வச்சுருங்க. சில பேர் கட்டி சுவாமிக்கு மாலையாக பாதத்தில் வச்சுருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதி வைத்து பாருங்கள். கீழே வந்து முருகன் துணை அல்லது உங்களுக்கு ஓம் நம சிவாய, இல்லை பெருமாளுக்கு, அந்த மாதிரி நீங்கள் வைத்து பாருங்கள். நீங்கள் என்னென்ன நடக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது இறைவன் பார்த்துக்கொள்வார். இன்றைக்கி சொன்ன ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. காசி யாத்திரை, கயா, அயோத்தி, பிரயாகராஜ், திரிவேணி சங்கமம், அதே போன்று காசியில் விஸ்வநாதர் தரிசனம், 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒரு லிங்கம். சில பேர் கேட்பா, சார் ரொம்ப வயசானவா தான் போனோமா, தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தான் அந்த போனோமா? அப்படி கிடையாது. காசிக்கு எல்லாரும் வரலாம், திரிவேணி சங்கமத்துக்கு எல்லாரும் வரலாம். இப்போ பாருங்கள், எத்தனை கோடி பேர் அந்த இடத்துல வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க, கங்கா ஸ்நானம் பண்ணியிருக்காங்க. அதை விட ஒரு சக்தி என்ன இருக்குது இல்லையா? அந்த மாதிரி நீங்களும் பதிவு பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.